ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்களே, SUN JOTHIDAM YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான நன்றியும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ராகு கேதுக்கள் தோஷம். ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எந்த இடத்தில் இருந்தால் தோஷம் செய்கிறது என்று பார்க்க போகிறோம். இப்போ திருமண காலகட்டத்தின் போது மிக மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய தோஷங்களிலே செவ்வாய் தோஷத்தை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியமாக நம்ம அடுத்த கட்டமாக பார்க்கறது நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம். இந்த தோஷத்தில் 3 நிலையில் பார்க்க போகிறோம். இந்த திருமணத்தின் போது மட்டும் பார்க்க வேண்டிய அவசியங்கள் நம்ம ஏற்கனவே சென்ற பதிவிலெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான விஷயத்தில் நம்ம அந்த விஷயங்களை சொல்லியிருக்கோம். காலதேச யுக்தி ஸ்ருதி வரதமானத்துக்கு ஏற்ப அதன் அடிப்படையில் காலத்திற்கு ஏற்ப, நேரத்துக்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப, இடத்துக்கு ஏற்ப, இடம் பொருந்தி ஏவல் என்று சொல்வார்கள். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அந்தந்த காலகட்டத்திற்கு சொல்வதே ஜோசியம். இடம் பொருந்த இடத்திலே எந்த இடத்தில் என்ன உச்சரிக்க வேண்டும் என்பதே ஜோசியம். எந்த நேரத்திற்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதே ஜோசியம். இந்த மாதிரி விஷயந்தான் ஜோசியத்தில் நம்ம கையாள்கிறோம். அப்படிப்பட்டு ஜோசியம் என்பது சிறப்பு வாய்ந்தது. அப்போது ஒரு ஒரு காலகட்டத்திற்கும் நம்ம ஜோசியத்தை பார்த்து தான் ஆக வேண்டும், தோஷத்தை பார்த்து தான் ஆக வேண்டும். யோகத்தை மட்டும் இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய நிலையிலே தோஷங்கள் இருக்கிறதா? தோஷங்கள் இல்லாத பொழுது தான் நம்ம ஒரு யோகமான ஜாதகத்தை நிர்ணயிக்க முடியும். அதன் அடிப்படையில் நம்ம சென்ற பதிவில் கிட்டத்தட்ட செவ்வாய் தோஷத்தை பற்றி 6 நிலைகளில் பார்த்தோம். இப்போது நம்ம பார்க்க போகிறது நாகதோஷங்கள், சர்பதோஷங்கள், கால சர்பதோஷங்கள். இப்போ கால சர்பதோஷம் என்பது, நாகதோஷம் என்பது, சர்வதோஷம் என்பதும் 3 நிலைகளில் பிரிக்கிறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் 4ஆம் இடத்திலே இருந்தால் மாத்ரு தோஷம், 5ஆம் இடத்திலே இருந்தால் புத்திர தோஷம், 9ஆம் இடத்திலே இருந்தால் பாக்கிய தோஷம்.
அதாவது பித்ரு தோஷம் என்று சொல்வார்கள். பல்வேறு நிலைகளில் வந்துட்டு இந்த தோஷங்கள் செயல்படுகிறது. அப்போது மீதம் இருக்கின்ற இடங்களிலே ராகு கேதுக்கள் 1, 2, 4, 5, 7, 8, 9, 12ஆம் இடங்களிலே இருந்தால் தோஷத்தை செய்கிறது. 3, 6, 11ஆம் இடத்திலே, 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் இருந்தால் தோஷத்தை செய்வது இல்லை. இந்த 10ஆம் இடம் என்பது தொழிலை குறிப்பதால் 3, 6, 11ஆம் இடத்திலே ராகு கேதுக்கள் இருந்தால் தோஷத்தை செய்வதில்லை, யோகத்தை செய்கிறது என்ற விஷயங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது. ராகு கேதுக்கள் இருக்கும் இடத்தின் வேலையை செய்வதை விட அது பிற வீட்டுக்கு செல்லும் வேலையை தான் முன்னெடுத்து செய்கிறது என்பதுதான் ஜோதிடம் சொல்கிறது. ராகு கேதுக்கள் தான் நின்ற வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டு வேலையும் மூன்றாவது வீட்டு வேலையும் உறுதியாக செய்வார்கள் என்பதுதான் ஜோதிட கணக்கு. நான்காம் வீட்டு வேலையை ஒரு நங்கூரம் போட்டு பிடிமானமாக நிறுத்தி வைத்துக் கொள்வார்கள். நான்காம் வீட்டு வேலையை எந்த வேலையும் செய்ய விடாமல் அதை வந்து நங்கூரம் போட்டு தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இந்த ராகு நின்ற வீட்டிலிருந்து இரண்டாம் வீடு மூன்றாம் வீட்டு வேலையை செய்யும். நான்காம் வீடு நங்கூரம், அது ஆடவும் முடியாது, அசையவும் முடியாது. அதில் ஒரு கிரகங்கள் இருந்தால் அதனுடைய காரகத்துவம், அதனுடைய பாவக காரகத்துவத்தை செய்ய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதேபோல் கேது ஒரு வீட்டில் இருந்துன்னா அதுக்கு இரண்டாம் வீட்டு வேலையும் மூன்றாம் வீட்டு வேலையும் செயல்படுத்தும். நான்காம் வீட்டில் இருக்கும் கிரகமோ நான்காம் வீட்டு வேலை, நான்காம் வீட்டின் வேலையோ செய்வது மிக மிக கடினம். அதில் இருக்கும் கிரகத்தின் காரகத்துவமோ அதில் இருக்கும் கிரக நிலைகளின் வேலையோ ஜாதகருக்கு நிச்சயமாக கிடைக்காது என்பதுதான் இந்த ராகு கேதுக்கள் கட்டுப்பாட்டில் கிரகங்கள் ஜோசியம் இருக்கிறது, ஜாதகம் இருக்கிறது, ஜாதக கட்டங்கள் இயங்குகிறது என்று சொன்னால் ராகு கேதுக்கள் கட்டுப்பாட்டில் இந்த கிரக மண்டலம் அடைபெற்று இருக்கிறது என்பதுதான் நம்ம ஒத்துக்கணும். அப்போது அதுக்குண்டான விளக்கத்தை நம்ம சொல்லிட்டு ராகு கேது தோஷங்கள் அப்படின்னு நம்ம போயிடலாம். இப்போது ஒன்றாம் இடத்திலே இருந்தால், இரண்டாம் இடத்திலே இருந்தால், ஐந்தாம் இடத்தை, நான்காம் இடத்தை குறிப்பிடலை, நான்காம் இடத்தை நம்ம மட்டும்தான் சொல்கிறோம். ஐந்தாம் இடத்திலே இருந்தால், அதான் நான்காம் இடத்திலே சந்திரனோடு சேர்ந்து இருந்தால், அது நான்காம் இடத்தில் இருந்தாலும் ராகு கேதுக்கள் அல்லது சந்திரனோடு சேர்ந்து இருந்தால் மாத்ரு தோஷம். ஐந்தாம் இடத்திலே இருந்தால் புத்திர தோஷம். புத்திர தோஷம் நான்காம் இடத்திலே இருந்தால் மாத்ரு தோஷம் என்றால் மாதாவுக்கு இழப்போ மாதாவுக்கு அரிஷ்டமோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. மாதாவின் அம்மாவின் அன்பும் அம்மாவின் அரவணைப்பும் அம்மாவின் பண்பும் பாசமும் மகனுக்கு கிடைக்காது, பிள்ளைகளுக்கு கிடைக்காது. அவ்வளவுதான் விஷயம். ஐந்தாம் இடத்திலே ராகு கேதுக்கள் இருந்தால் புத்திர பாக்கியம் இல்லை என்று பொருள் அல்ல. புத்திரங்கள் இருக்கும், பிள்ளைகள் பிறக்கும், ஆன போதிலும் அவர்களால் பெற்றோர்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. அவர்களால் பெற்றோர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் ஏற்படுவதற்கு இல்லை. பிள்ளைகளுக்கு தான் இவங்க செலவு பண்ணுவாங்களே தவிர பிள்ளைகளால் இவர்களுக்கு எந்த ஒரு லாபமும் எந்த ஒரு காரியமும் நடப்பது இல்லை. இதுதான் அஞ்சாம் இடம் சொல்கிறது. இதுதான் புத்திர தோஷம், புத்திர பாக்கியம் இல்லை என்று சொல்வார்கள். புத்திரம் இருக்கும், புத்திரத்தால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், புத்திரத்தால் வரக்கூடிய செல்வங்கள் எதையுமே வந்துட்டு அனுபவிக்க முடியாது. அந்த புத்திரத்தால் நமக்கு மனவேதனையும் மன சோதனையும் தான் கிடைக்கும். நான்காம் இடத்தில் இருக்கும் ராகு கேதுக்களும் தாயாரால் மனவேதனையும் தாயாரால் மனக்கசப்பும் ஏற்படும். இதுதான் ஜோசியம் சொல்கிறது. அப்போது நான்காம் இடமும் ஐந்தாம் இடமும் இந்த விஷயத்தில் இருக்கிறப்போ ஆறாம் இடத்தில் இருந்தால் சிறப்பான விஷயம், ஏழாம் இடத்திலே இருந்தால் நல்ல விஷயம்தான். ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருப்பது ஆறாம் இடத்தின் வேலையை செய்யும். நம்ம ஏழாம் இடத்திலே இருந்தால் என்ன விஷயம் என்று சொன்னால், ஏழாம் இடத்திலே ராகு கேதுக்கள் இருந்தால் தன்னுடைய ஆளுமைக்கு ஏற்ற தன்னுடைய தகுதிக்கேற்ற வரனை தேடும் என்பதுதான் விஷயம். எட்டாம் இடத்திலே இருந்தால் ராகு கேதுக்கள் எட்டாம் இடத்திலே இருந்தால் கலத்திர தோஷத்தை செய்கிறது. ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் மாங்கல்ய தோஷத்தை செய்கிறது. ஒன்பதாம் இடத்திலே ராகு கேதுக்கள் இருந்தால் மாங்கல்ய தோஷத்தை செய்கிறது. அது ஆணுக்காக இருந்தால் பெண்ணை பறித்துவிடும், பெண்ணுக்கு இருந்தால் ஆணை பறித்துவிடும். இதுதான் வந்து ராகு கேதுக்கள் செய்து கொண்டு. பத்தாம் இடத்திலே இருந்தால் தந்தையார் விஷயத்தில் பாதிப்பு ஏற்படும். 11ஆம் இடத்திலே இருந்தால் தொழிலில் வந்து சிறப்பாக இருப்பாங்க. 11ஆம் இடத்திலே இருக்கும் ராகு கேதுக்கள் தொழிலை மேம்படுத்தும், தான் எடுத்த காரியத்தை உறுதியாக செய்து முடிக்கும் என்பதுதான் விஷயம். 12ஆம் இடத்திலே இருக்கும் ராகு கேதுக்கள் லாப நோக்கோடு செயல்படும்.
அது மட்டுமல்லாமல் அயன சயன போகத்திலே இருப்பதால் அதுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் அதிகம் தரமாட்டார்கள். எப்பவுமே வந்து பிராயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாடு கடந்து, வீடு ஆறுகள் கடந்து, ஊர்கள் கடந்து எப்பவுமே சிறு சிறு பயணமாவது செய்து கொண்டிருப்பார்கள். லக்னத்தில் இருக்கும் ராகு கேதுக்கள் 2ஆம் வீட்டு 12ஆம் வீட்டு வேலையை செய்யும். லக்னத்தில் இருக்கும் ராகு கேது, ராகு இருந்தால் அது யோக, லக்னத்திலே ராகு இருந்தால் அது வந்து உல்லாச சல்லாபத்தை கொடுத்துவிடும். கேது இருந்தால் ஆன்மீகத்தை கொடுத்துவிடும். இல்லற வாழ்க்கையிலே சுபபோகங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை கொடுத்துவிடும். இதுதான் ராகு கேதுக்கள். இப்போ ராகு கேதுக்கள் ஜோசியம் சொல்கிறது, ஜாதகம் சொல்கிறது, ஜாதக அடிப்படை நூல்கள் சொல்கிறது, நம்மளோட முன்னோர்கள் குருமார்கள் சொல்வது 1, 2, 5, 7, 8, 12ஆம் இடங்களிலே இருந்தால் தோஷம். ராகு கேதுக்கள் இருந்தால் தோஷம். எப்பயுமே இந்த ராகு கேதுக்கள் வந்துட்டு கரெக்டாக 180 டிகிரியில், தனக்கு 180 டிகிரியில் ராகு இருந்தால் கேது இருக்கும், கேது இருந்தால் ராகு இருக்கும். ஒருவரை ஒருவர் விட்டு பிரிவதில்லை. இந்த மாதிரி விஷயங்களில் இந்த ராகு கேதுக்கள் நகரும். ஒரே பாகை கலை அடிப்படையில் தான் நகரும். இதில் வந்து எந்த கட்டத்திலும் வந்து ராகு கேதுக்கள் மாறுவது இல்லை என்பது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது ராகு தோஷம் கேது, ராகு தோஷம் கேது தோஷம் என்பதெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வைத்தே சொல்வது. இந்த பிரிவில் நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம் மூன்று விதிகளில் செயல்படுகிறது. புத்திர தோஷம், மாத்ரு தோஷம், பித்ரு தோஷம் இந்த மாதிரி விஷயங்களும் ராகு கேதுக்கள் செயல்படுகிறது. இந்த மாத்ரு தோஷம் என்பது மாங்கல்ய தோஷத்தை குறிக்கும். இந்த பித்ரு தோஷம் என்பது அதுவும் வந்துட்டு மாங்கல்ய தோஷத்தை குறிக்கும், ஆயுள் கண்டத்தை குறிக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக கையாள வேண்டும் என்பது தான் ராகு கேதுக்கள் சொல்கிறது. அப்போது ராகு தோஷம், சர்பதோஷம், நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம், புத்திர தோஷம், மாத்ரு தோஷம், பித்ரு தோஷம். இந்த தோஷத்தில் அடிப்படையில் நம்ம ராகு கேதுக்கள் நிறைய வந்துட்டு நிறைய நிலைகள் இருக்கிறது. நம்ம திருமணத்துக்கு ஏற்ற காலங்கள் போது இரண்டாம் இடத்தில் லக்னத்திலே ராகு இருக்கிறதா என்று பார்ப்பாங்க. லக்னத்தில் ராகு இருந்தால் அது வந்து அதீத இது ஒரு சூட்சமாக சொல்லிவிட்டு அடுத்த பதிவிலிருந்து தொடர்ச்சியமாக பார்ப்போம். லக்னத்தை இப்போ ராகு மட்டும் இந்த பதிவில் சொல்லிடுறேன். ராகு வந்து லக்னத்தில் இருந்தால் 12ஆம் வீட்டு வேலையை செய்யும். அப்போது லக்னத்திலே ராகு இருக்கும் அன்பர்கள் பிறரிடம் இன்பத்தை தேடி செல்வார்கள். தன் மனைவியிடம் தன்னுடைய சொந்தத்துடன் கிடைக்காத ஒரு சுபபோகத்தை பிறரிடம் அனுபவிக்க ஆசைப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அயலூருக்கும் அண்டை ஊருக்கும் கடல் கடந்தும் செல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இரவு நேரங்களிலே வந்துட்டு விழிக்காமல் விழித்திருக்கக்கூடிய அன்பர்கள். இதுதான் ராகு கேது. அப்போ என்னன்னா ராகு கேது லக்னத்தில் ராகு இருந்தால் லக்னத்திலே 12ஆம் வீட்டு வேலையை தான் செய்யும். ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது ராகு. ரெண்டாம் இடத்திலே ராகு இருக்கிறது, இது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது. அப்போது ஒன்றாம் இடத்து வேலையை செய்யும். இப்போ ஒன்றாம் இடத்து அப்போது ஜாதகர் வந்து துடுதுடுப்பாக விறுவிறுப்பாக எதையுமே வந்துட்டு பிறர் சொல்வதை கேட்பது இல்லை, பிறர் சொல்வதை தட்டி கழிப்பது, தன் இஷ்டத்திற்கு நடப்பது, தன் எடுக்கும் முடிவுகளே இறுதியானது என்று எடுக்கக்கூடிய நிகழ்வுகள், யாருக்கும் பயப்படாத எதற்கும் அஞ்சாத சிங்கமாக திகழ்வது, எடுத்தேன் கவித்தேன் என்று பேசுவது போன்ற நிகழ்வுகள்லாம் வந்து இந்த ரெண்டாம் இடத்திலே இருக்கும் ராகு செய்யும். நான்காம் இடத்திலே இருக்கும் ராகு என்ன செய்யும்னா பெரிய அபரித விதமான தவறான விஷயங்களுக்கு ஏற்படுத்திவிடும், தவறான உறவுகளுக்கு தவறான உறவுகளை ஏற்படுத்திவிடும். நான்காம் இடத்திலே இருக்கும் ராகு விபத்துக்களை ஏற்படுத்திவிடும். விஷ காய்ச்சல், விஷ கடிகள், விஷ ஜந்துக்களால் தங்களுடைய முடிவுகளில் மாற்றங்கள் இருக்கும். தாங்களே ஒரு பெரிய சோதனைகளை தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த ராகு செய்யும். அவமானங்களை பொருட்படுத்த முடியாது. இந்த மாதிரி விஷயங்களை பிறரை அச்சுறுத்தவும் இந்த ராகு செய்யும். ஐந்தாம் இடத்திலே இருக்கும் ராகு, ஐந்தாம் இடத்திலே இருக்கும் ராகு பெரிய சொத்து பத்துக்களை சேர்த்து பெரிய சொந்த பந்தங்களோடு மதிப்பு மரியாதையுடன் வாழக்கூடிய ராகுவாக இருக்கும். ஆறாம் இடத்திலே இருக்கும் ராகு புத்திர தோஷத்தை பூரணமாக செய்யும். இந்த ஐந்தாம் இடத்திலே ராகு இருந்தால் புத்திரம் இல்லை என்று பொருள் அல்ல. வண்டி, வீடு, வாசல், வாகனம் அனைத்தும் இருக்கும். அந்த புத்திரம் அதனால் பயன்பெறும். ஒரு பெற்றோரை மதிக்காத தன்மை ஏற்படும். பெற்றோருக்கு மதிப்பு கொடுக்காது, ஊர் மக்களுக்கும் மதிப்பு தராது, தன் இஷ்டப்படி நடக்கும். தான் பெற்றோர் சம்பாதித்து வைத்த பேர் புகழை இந்த பிள்ளைகள் கெடுக்கும், அல்லது இந்த பிள்ளைகள் இந்த பெற்றோரை மதித்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஐந்தாம் இடத்திலே ராகு இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்ல நடக்கும். இப்போ ஏழாம் இடத்தில் இருந்தால் தொழிலில் கெட்டிக்காரங்க, வேலையில் கெட்டிக்காரங்க. 8ஆம் இடத்திலே ராகு இருந்தால் பல காதல், பல வகையான காதல், பலர் மீது மோகம் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்களில் இந்த ராகு வந்து செயல்படும். 7ஆம் இடத்திலே 9ஆம் இடத்திலே ராகு இருந்தால் அடிதடி, வெட்டுக்குத்து, கோர்ட்டு கேஸு, அடியாட்கள் போன்ற விஷயங்களில் இது வந்து செயல்படும். சூதாட்டம், கோலாட்டம் எல்லா விஷயங்களுக்கும் இது வந்து உறுதியாகப்படும். அதில் வந்துட்டு உயிருக்கு கண்டத்தை கூட கொடுத்துவிடும் இந்த 9ஆம் இடத்து ராகு. 10ஆம் இடத்திலே இருக்கும் ராகு முன்னோர்களுடைய சொத்திலே வில்லங்கத்தை ஏற்படுத்தும். தந்தையாரின் வழியிலே பகையை ஏற்படுத்தும். அதேபோல் தந்தையின் சொத்திலே வில்லங்கம் இருக்கும். தந்தையாருக்கு உடல் பாதிப்பு இருக்கும். 10ஆம் இடத்தில் இருந்தால், 11ஆம் இடத்திலே இருந்தால் தொழிலிலே வீரசூரன், தொழிலிலே வீரசூரன் ஜாதகர். தன்னுடைய சுய முயற்சியில் ஒரு பெரிய நிலைக்கு வருவார். 12ஆம் இடத்திலே இருந்தால் லாப நோக்கோடு செய்வார். எந்த விஷயத்தையும் லாப நோக்குடன் செய்வார். தன்னுடைய மூத்தவர்கள் இருந்தாலும் இவர்களே மூத்தவர்களாக செயல்படுவார்கள். மூத்தவர் இருக்கிறார், அந்த மூத்தவர் சொல் பேச்சை கேட்காமல் நண்பர்களின் சொல் பேச்சை, நண்பர்கள் வட்டத்தில் இருந்தார்னா நண்பர்களுக்கு இவர் தான் தலைவர். குடும்பத்தில் இவர் இருக்காருன்னா 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு குடும்பத்தில் இருக்கிறா, இவர் தான் வந்து குடும்பத்தில் தலைவர். இவர் எடுக்கும் வரவு செலவுகள், இவர் எடுக்கும் கணக்கு வழக்குகளே இறுதியான முடிவாக இருக்கும். இப்போ லக்னத்தில் ராகு இருந்துச்சுன்னா அதீதமான பிறர் இன்பம் தேடும் நிலையில் இருக்கும், அதிகமான பயணங்களை இருக்கும், உறக்கம் அவ்வளவாக இருக்காது, எப்பவுமே விழிப்புணர்வு இருக்கும், விழிப்போடு இருக்கும், அதிகப்படியான செலவுகளை செய்யும், கடல் கடந்து திரவியம் தேடும், பிறருடைய சொத்துக்கு ஆசைப்படும். சுருக்கமாக சொன்னால் பிறருக்கு சொத்துக்கு ஆசைப்படும். இந்த மாதிரி விஷயங்களில் இந்த ராகு செயல்படும். இப்போ நம்ம இந்த ராகு வந்துட்டு எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால், இப்போ நம்ம 3ஆம் இடத்தை நம்ம சொல்ல வந்துட்டோம். 3ஆம் இடத்துல இருக்கும் ராகு குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும்.
மூன்றாம் இடத்தில் இருக்கும் ராகு குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். தன்னுடைய வாக்குக்கும் தன்னுடைய போக்குக்கும் செவி சாய்க்காதவரோடு இந்த ராகு எந்த விஷயத்தையும் கலந்து கொள்வதில்லை. இதுதான் வந்துட்டு அந்த ராகு எந்த ஸ்தானத்திலிருந்து எந்த வேலையை செய்யும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தை வேலையை உறுதியாக செய்யும். நான்காம் இடத்து வேலையை நங்கூரம் போட்டு நிறுத்திவிடும். நான்காம் இடத்துல ராகு நின்ற ஸ்தானத்திற்கு நான்காம் வீட்டிலே ஒரு கிரகம் இருந்தாலோ அந்த கிரகத்தின் காரக பலன்களையும் அந்த கிரகத்தின் இந்த பாவகத்தின் காரகத்தை பலனையும் ஜாதகருக்கு கொடுக்க விடாது, கெடுத்துவிடும். அந்த ராகு வந்துட்டு லக்ன ரீதியாகவோ பலமாக இருந்தால் அந்த வீட்டுக்கு யோகத்தை கொடுத்துவிடும். இதை தான் ராகு செய்கிறார். நம்ம அடுத்த பதிவில் கேதுவை பற்றி பார்த்துட்டு கேது எந்த ஸ்தானத்திலிருந்து எந்த வேலையை செய்வார், என்னென்னலாம் செய்வார் என்று பார்த்துட்டு இந்த ராகு தோஷம், சர்வதோஷம், நாகதோஷம், காலசர்ப தோஷம் இதை பற்றி நம்ம தொடர்ச்சியமாக பார்ப்போம். அடுத்த பதிவில் கேது 12 வீடுகளில் இருந்தால் என்ன செய்வார் என்று பார்க்க போகிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் VL Raja SUN JOTHIDAM. Srirama Jayam.